மன்னிக்கவும், என்னிடம் ஐந்து தாள்கள் உள்ளன. நான் இந்த நகல் இயந்திரத்தை பயன்படுத்தலாமா? நீங்கள் வரிசையில் காத்திருக்கும்போது நான் இப்படி கேட்டால் நீங்கள் என்னை அனுமதிப்பதற்கு அறுபது விழுக்காடு வாய்ப்புள்ளது. ஆனால் நான் ஒரே ஒரு சொல்லை மட்டும் மாற்றினால், மன்னிக்கவும், என்னிடம் ஐந்து தாள்கள் உள்ளன, நான் நகல் எடுக்க வேண்டும் என்பதால் நான் இந்த இயந்திரத்தை பயன்படுத்தலாமா? இப்போது சம்மதிக்கும் விகிதம் அறுபது விழுக்காட்டிலிருந்து தொன்னூற்று மூன்று விழுக்காடாக உயர்கிறது. இது எவ்வளவு அபத்தமானது என்று சிந்தித்துப் பாருங்கள். நான் நகல் எடுக்க வேண்டும் என்பதால் வரிசையில் உள்ள அனைவருமே நகல் எடுக்கத்தான் நிற்கிறார்கள். நான் உங்களுக்கு புதிய தகவல் எதையும் தரவில்லை. நான் உங்களுக்கு தர்க்க ரீதியான காரணம் எதையும் கூறவில்லை. இருப்பினும் உங்கள் மூளை அதனை ஏற்றுக்கொண்டது. இதற்கு பெயர் போலி தகவல் விளைவு. மனித மனத்திலுள்ள ஒன்பது உளவியல் கோளாறுகளில் இதுவும் ஒன்று. இவை மிகவும் திறமையானவை. அதனால் இவை சட்டத்திற்கு புறம்பானவை போலத் தோன்றும். உளவியலின் இருண்ட பக்கத்திற்கு உங்களை வரவேற்கிறேன். மூளையின் கோளாறு. உங்கள் மூளை ஒரு பகுத்தறிவு மிக்க கணினி அல்ல. அது பல மில்லியன் ஆண்டுகளாக பழமையான மென்பொருளில் இயங்கும் ஒரு உயிரியல் உயிர்வாழ்வு இயந்திரம். ஆற்றலைச் சேமிக்க இது குறுக்கு வழிகளை, அதாவது heuristics, நம்பியுள்ளது. பெரும்பாலான நேரங்களில் இந்த குறுக்கு வழிகள் உங்களை உயிர்ப்புடன் வைத்திருக்க உதவுகின்றன. ஆனால் இந்த குறியீடு எங்கே உடைந்திருக்கிறது என்று உங்களுக்கு தெரிந்தால் உங்களைச் சுற்றியுள்ள அனைவரின் நடத்தையையும் உங்களால் மாற்றி எழுத முடியும். தரவுகளை பார்ப்போம். உத்தி ஒன்று, முகத்தில் அறைந்தார் போன்ற உத்தி, அதாவது the door in the face. உங்களுக்கு ஒரு உதவி தேவை என்று வைத்துக் கொள்வோம். ஒரு பெரிய உதவி. பெரும்பாலான மக்கள் அதை மெதுவாக கேட்க முயற்சிப்பார்கள். அது ஒரு தவறு. உங்களுக்கு ஆம் என்ற பதில் வேண்டுமென்றால் முதலில் நீங்கள் இல்லை என்ற பதிலை வரவழைக்க வேண்டும். ஆயிரத்து தொன்னூற்று இந்து ஆம் ஆண்டில் ராபர்ட் சல்டீனி ஒரு பல்கலைக்கழகத்தில் ஓர் ஆய்வை நடத்தினார். அவர் மாணவர்களை நிறுத்தி இரண்டு மணி நேரம் சிறுவர் சீர்திருத்த பள்ளி மாணவர்களை மிருகக் காட்சி சாலைக்கு அழைத்துச் செல்ல துணையாக வருமாறு கேட்டார். எதிர்பார்த்தபடியே பெரும்பாலானோர் மறுத்துவிட்டனர். பதினேழு விழுக்காட்டினர் மட்டுமே ஒப்புக்கொண்டனர். ஆனால் அவர் தனது உத்தியை மாற்றினார். அவர் இரண்டாவது குழுவை நிறுத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு ஆலோசகராக இருக்க முடியுமா என்று கேட்டார். அனைவரும் முடியாது என்று மறுத்தனர். அது சாத்தியமற்றது. ஆனால் அவர்கள் மறுத்த உடனேயே அவர் கூறினார், சரி, உங்களால் அதைச் செய்ய முடியாவிட்டால் ஒரு மதியத்திற்கு மட்டும் அவர்களை மிருகக் காட்சி சாலைக்கு அழைத்துச் செல்ல துணையாக வருவீர்களா? முடிவு, ஒப்புக்கொள்ளும் விகிதம் ஐம்பது விழுக்காடாக உயர்ந்தது. இதுவே முகத்தில் அறைந்தார் போன்ற உத்தி. நீங்கள் ஒரு பெரிய கோரிக்கையிலிருந்து சிறிய கோரிக்கைக்கு இறங்கி வரும்போது மற்றவர் அதை ஒரு சலுகையாக கருதுகிறார். கைமாறு கருதுதல் என்ற உயிரியல் விதி அவர்களையும் பதிலுக்கு ஒரு சலுகையை வழங்கத் தூண்டுகிறது. அவர்கள் விரும்புவதால் ஆம் என்று கூறுவதில்லை. அவர்கள் உங்களுக்கு கடமைப்பட்டிருப்பதாக அவர்கள் மூளை உணர்வதால் ஒப்புக்கொள்கிறார்கள். உத்தி இரண்டு, பச்சோந்தி விளைவு, அதாவது த கமிலியன் எஃபெக்ட். நீங்கள் மற்றவர்களால் அதிகம் விரும்பப்பட வேண்டுமா? சுவாரஸ்யமாக இருக்க முயற்சிப்பதை நிறுத்துங்கள்.
ஒரு கண்ணாடியைப் போல இருக்கத் தொடங்குங்கள். இதுவே பச்சோந்தி விளைவு. வான்பாரன் நடத்திய ஆய்வில் வாடிக்கையாளர்கள் கூறியதை அப்படியே திரும்பக் கூறிய, அதாவது பிரதிபலித்த பணியாளர்கள் சரி என்று மட்டும் கூறியவர்களை விட அறுபத்தெட்டு விழுக்காடு அதிக டிப்ஸ் பெற்றனர். அறுபத்தெட்டு விழுக்காடு. நீங்கள் ஒருவரின் உடல் மொழி, தொனி மற்றும் அவர்கள் பயன்படுத்தும் சொற்களை அப்படியே பிரதிபலிக்கும் போது அவர்களின் மூளையில் உள்ள கண்ணாடி நியூரான்களை தூண்டுகிறீர்கள். நான் உங்களைப் போன்றவன், நான் பாதுகாப்பானவன் என்று அவர்கள் ஆழ்மனதிற்கு நீங்கள் சிக்னல் கொடுக்கிறீர்கள். ஆனால் எச்சரிக்கை, இது மிகவும் நுட்பமாக இருக்க வேண்டும். நீங்கள் போலியாகச் செய்வது தெரிந்தால் நம்பிக்கை சிதைந்துவிடும். உத்தி மிர்ச்சி பென் பிராங்க்லின் விளைவு, அதாவது the Ben Franklin effect. Ben பிராங்க்லினுக்கு ஒரு போட்டியாளர் இருந்தார். அவரை வெறுத்த ஒரு சட்டமன்ற உறுப்பினர். அவருக்கு ஒரு நன்மை செய்து அவரை வெல்ல பிராங்க்லின் முயற்சிக்கவில்லை. மாறாக பிராங்க்லின் அவரிடம் ஒரு உதவி கேட்டார். ஒரு அரிய புத்தகத்தை கடனாக கேட்டார். அந்த போட்டியாளர் பெருமைப்பட்டு புத்தகத்தை கொடுத்தார். பிராங்க்லின் அதை திருப்பிக் கொடுத்தபோது அவர்கள் வாழ்நாள் நண்பர்களானார்கள். இதுவே பென் பிராங்க்லின் விளைவு. இது அறிவுசார் முற்சார்பு என்ற தத்துவத்தை நம்பியுள்ளது. உங்கள் மூளை முரண்பாடுகளை வெறுக்கிறது. நீங்கள் வெறுக்கும் ஒருவருக்கு நீங்கள் உதவினால் உங்கள் மூளையில் ஒரு குழப்பம் ஏற்படுகிறது. நான் இவரை வெறுக்கிறேன் என்றால் நான் ஏன் இவருக்கு உதவ வேண்டும்? இந்த கோளாறை சரி செய்ய உங்கள் மூளை தனது எண்ணத்தை மாற்றி அமைக்கிறது. நான் அவருக்கு உதவுகிறேன் என்றால் நான் அவரை விரும்புகிறேன் என்றுதான் அர்த்தம். யாராவது உங்களுக்கு விசுவாசமாக இருக்க வேண்டுமென்றால் அவர்களுக்குச் சேவை செய்யாதீர்கள். அவர்கள் உங்களுக்குச் சேவை செய்ய அனுமதியுங்கள். உத்தி நான் ஜைகார்னிக் விளைவு, அதாவது த Zeigarnik effect. நெட்ஃபிளிக்ஸ் உங்களால் எப்படி தொடர்ந்து ஆறு மணி நேரம் படங்கள் பார்க்க முடிகிறது? கிளிக்பெயிட் தலைப்புகள் ஏன் வேலை செய்கின்றன? ஏனென்றால் மனித மனத்தால் ஒரு திறந்த சுழற்சியை கையாள முடியாது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தேழு ஆம் ஆண்டில் ப்ளூமா சைகார்னிக் என்பவர் உணவு விடுதிப் பணியாளர்கள் சிக்கலான ஆர்டர்களை துல்லியமாக நினைவில் வைத்திருப்பதை கவனித்தார். பணம் செலுத்தும் வரை மட்டுமே. பரிவர்த்தனை முடிந்த உடனேயே அந்த நினைவு அழிந்துவிட்டது. முடிக்கப்பட்ட பணிகளை விட முடிக்கப்படாத பணிகளை நாம் தொன்பது சதவீதம் சிறப்பாக நினைவில் வைத்திருக்கிறோம் என்று அவர் கண்டறிந்தார். இதுவே ஜைகார்னிக் விளைவு. நீங்கள் மறக்க முடியாதவராக இருக்க விரும்பினால் முழு கதையையும் சொல்லாதீர்கள். சுழற்சியை திறந்து வையுங்கள். ஒத்திப்போடுதலை வெல்ல விரும்பினால் ஒரு பணியை ரெண்டு நிமிடங்களுக்கு மட்டுமாவது தொடங்குங்கள். அதை முடிக்கும் வரை உங்கள் மூளை உங்களை நச்சரித்துக் கொண்டே இருக்கும். உத்தி ஐந்து தெரிவு முரண்பாடு, அதாவது த பாரடாக்ஸ் ஆஃப் சாய்ஸ். நமக்கு நிறைய தேர்வுகள் தேவை என்று நாம் நினைக்கிறோம். அது தவறு. ஷீனா இயங்கர் நடத்திய பிரபலமான ஆய்வில் அவர் ஒரு ஜாம் ருசி பார்க்கும் அரங்கை அமைத்தார். ஒரு நாள் அவர் இருபத்தி நான்கு சுவைகளை வைத்தார். அறுபது சதவீதம் மக்கள் நின்றனர். ஆனால் மூணு சதவீதத்தினர் மட்டுமே வாங்கினர்.
அடுத்த நாள் அவர் ஆறு சுவைகளை மட்டுமே வைத்தார். குறைந்த மக்களே நின்றனர். ஆனால் முப்பது சதவீதத்தினர் வாங்கினர். தேர்வுகளை குறைத்ததன் மூலம் விற்பனை ஓன்றாயிரம் சதவீதம் அதிகரித்தது. தேர்வு என்பது அதிக விலை கொண்டது. அது மன ஆற்றலை செலவழிக்கிறது. நீங்கள் ஒரு முடிவில் ஆதிக்கம் செலுத்த விரும்பினால், அது விற்பனையாகட்டும் அல்லது சந்திப்பாகட்டும், நீங்கள் என்ன செய்ய விரும்புகிறீர்கள் என்று கேட்காதீர்கள். ரெண்டு தேர்வுகளை கொடுங்கள். அதில் ஒன்றை மிகச் சிறந்த தேர்வாக அமையுங்கள். உத்தி சிக்ஸ், ஸ்பாட்லைட் விளைவு, அதாவது த spotlight effect. நீங்கள் முக்கிய கதாபாத்திரமே அல்ல, குறைந்தது மற்றவர்களின் கதையில் நீங்கள் இல்லை. நம்முடைய அழுக்கான சட்டை, திக்குவாய் அல்லது சாதாரண கைக்கடிகாரத்தை எல்லோரும் கவனிக்கிறார்கள் என்று நாம் பயப்படுகிறோம். அவர்கள் கவனிப்பதில்லை. உளவியலாளர் டாம் கிலோவிச் மாணவர்களை சங்கடமான பேரி மனிலோ சட்டையை அணிய வைத்து ஒரு கூட்டத்திற்குள் நடக்க வைத்தார். அறையில் உள்ள ஐம்பது சதவீதம் மக்கள் தங்களை கவனிப்பார்கள் என்று மாணவர்கள் நம்பினர். உண்மையில் இருபது சதவீதத்தினர் மட்டுமே கவனித்தனர். இதுவே ஸ்பாட்லைட் விளைவு. எல்லோரும் தங்கள் சொந்த வெளிச்சத்தை பற்றி கவலைப்படுவதால் உங்கள் வெளிச்சத்தை யாரும் கவனிப்பதில்லை. யாரும் உங்களை பார்க்கவில்லை என்பதை நீங்கள் உணரும் நொடியே நீங்கள் வெல்ல முடியாதவராக மாறுகிறீர்கள். உத்தி ஏழு, நங்கூர விளைவு, அதாவது ஆங்கரிங். ஒரு விளையாட்டு விளையாடுவோம். மகாத்மா காந்தி இறக்கும்போது அவருக்கு ஒன்பது வயதுக்கு மேலா அல்லது கீழு? நிச்சயமாக மேலே. இப்போது யூகித்துச் சொல்லுங்கள், அவருக்கு என்ன வயது? ஆய்வுகளில் இந்த கேள்வி கேட்கப்பட்டவர்கள் சுமார் ஐம்பது வயது என்று யூகித்தனர். ஆனால் அவருக்கு நூத்து நாற்பது வயதுக்கு மேலா அல்லது கீழு என்று நான் கேட்டால் சராசரி கணிப்பு அறுபத்தி ஏழு ஆக உயர்கிறது. இது பதினேழு ஆண்டுகள் வித்தியாசம். இது சாத்தியமற்றது என்று உங்களுக்கு தெரிந்த ஒரு எண்ணால் ஏற்பட்டது. இதுவே நங்கூர விளைவு. பேச்சுவார்த்தையில் முதலில் வைக்கப்படும் எண் முழு விவாதத்தையும் திசை திருப்புகிறது. மற்றவரை முதலில் விலையைச் சொல்ல விடாதீர்கள். அவர்கள் சொன்னால் அவர்கள் நங்கூரத்தை அமைத்து விடுவார்கள். நீங்கள் அப்போதே தோற்கத் தொடங்கி விடுவீர்கள். உத்தி எட்டு, உத்திசார் மௌனம், அதாவது ஸ்ட்ராட்டஜிக் சைலன்ஸ். ஒரு பேச்சுவார்த்தையில் உங்கள் மிகச்சிறந்த ஆயுதம் உங்கள் வாதம் அல்ல, அது உங்கள் மௌனம். நாம் சமூக விலங்குகள். பேசற்ற சூழலை கண்டு நாம் அஞ்சுகிறோம். மௌனத்தை நிராகரிப்பாக நாம் கருதுகிறோம். நீங்கள் ஒரு தொகையை கூறிவிட்டு பேசுவதை நிறுத்தினால் அது ஒரு அழுத்தத்தை உருவாக்குகிறது. எதிராளியின் பதற்றம் அதிகரிக்கும். அந்த வெற்றிடத்தை நிரப்ப அவர்கள் மூளை அவர்களை தூண்டும். வழக்கமாக அவர்கள் தங்களுக்கு தாங்களே விலையை குறைத்துக் கொண்டு அந்த வெற்றிடத்தை நிரப்புவார்கள். நான் ஐந்தாயிரம் ரூபாய் தருகிறேன். மௌனம். அல்லது ஒருவேளை நாற்பத்தி ஐநூறு ரூபாய். உங்கள் விலையைச் சொல்லுங்கள், பிறகு வாய் மூடியிருங்கள். உத்தி ஒன்பது, இழப்பு வெறுப்பு, அதாவது லாஸ் அவர்ஷன். இறுதியாக அனைத்தையும் விட மிக வலிமையான உந்துதல் பயம். நூறு ரூபாயை இழப்பதால் ஏற்படும் வலி நூறு ரூபாயை பெறுவதால் ஏற்படும் மகிழ்ச்சியை விட ரெண்டு மடங்கு அதிகம் என்று டேனியல் கானிமன் கண்டறிந்தார்.
இழப்பை தடுக்க நாம் எதையும் செய்வோம். இதனால்தான் ரெண்டு பொருட்கள் மட்டுமே உள்ளன என்ற உத்தி வேலை செய்கிறது. இதனால்தான் சலுகை ஒன்று மணி நேரத்தில் முடிவடைகிறது என்ற உத்தி வேலை செய்கிறது. நீங்கள் மக்களை செயல்பட வைக்க விரும்பினால் அவர்கள் எதை பெறுவார்கள் என்று சொல்லாதீர்கள், அவர்கள் எதை இழக்கப் போகிறார்கள் என்பதை தெளிவாகச் சொல்லுங்கள். இந்த கோளாறுகள் வெறும் தந்திரங்கள் அல்ல, இவை உங்கள் சமூக உலகின் இயங்குதளம். இவற்றை நீங்கள் பிறரை இயக்க பயன்படுத்தலாம் அல்லது உங்களை பாதுகாத்துக் கொள்ள பயன்படுத்தலாம். தேர்வு உங்களுடையது. உங்கள் கவனத்தையும் டோபமைனையும் எப்படி கட்டுப்படுத்துவது என்று நீங்கள் கற்க விரும்பினால் இந்த வீடியோவை கிளிக் செய்யவும். இது பன்னெண்டு நிமிடங்களில் உங்கள் கவனச்சிதறலை சரி செய்யும். அங்கே உங்களை சந்திக்கிறேன்.